தக்னி,லப்பை,ராவுத்தர்,மரைக்காயர் என்று பதிவு செய்யப்பட்டுள்ள பிரிவுகளை நீக்கி அனைத்து முஸ்லிம்களுக்கும் மாநிலத்தில் 5%ம் மத்தியில் 10% இடஒதுக்கீடு வழங்க கோரியும், ஒவ்வொரு வருடமும் பக்ரித் பண்டிகையின் போது ஆடு மாடு ஒட்டகங்களை குர்பானி கொடுக்கும் போது Muslim விரோத போக்கை கையாளும் புளு கிராஸ் அமைப்பு இந்த குர்பானி நேரத்தில் முஸ்லிம்களுக்கு பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்தும் Muslim விரோத போக்கை மத்திய அரசு உடனடியாக தடுத்து நிறுத்த கோரியும், 3000 முஸ்லிம்களை கொன்று குவித்து சுமார் 500க்கும் மேற்பட்ட Muslim பெண்களை மானபங்கப்படுத்த காரணமான நரேந்திர மோடி கலவர வழக்கிலிருந்து தப்பிக்கும் வகையில் மெத்தனமாக செயல்படும் மத்திய அரசின் மெத்தன போக்கை கண்டித்தும், தமிழக அரசு ஏழை Muslim மாணவர்களுக்கு கல்வி கட்டணங்களில் சலுகை வழங்க கோரியும், வக்பு வாரியத்தில் தொடர்ந்து நடைபெற்று வரும் ஊழல்களை உடனடியாக தடுத்து நிறுத்த ஊழல்களை கண்டுபிடிக்க தமிழக முதலமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் ஒரு கண்காணிப்பு மையம் அமைக்க கோரியும் ஜனநாயக Muslim முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முஸ்லிம்களின் சம உரிமை போராட்டம் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தின் கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் கவனத்தில் ஏற்று எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி இப்போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். காஜா மொய்தீன், பொதுச் செயலாளர், ஜனநாயக Muslim முன்னேற்ற கழகம்.
நாளை செவி கட்டோம்.
போராட்டம் போராட்டம்
போராட்டம், இது போராட்டம்,
சம உரிமை போராட்டம், விடுதலை போரின் வாரிசுகள்,
சம உரிமை போராட்டம். விடுதலை போரின் வாரிசுகள்,
உரிமை கேட்டு போராட்டம்,
உரிமை கேட்டு போராட்டம்.
ஜாதிகள் இல்லை இஸ்லாத்தில்,
ஜாதிகள் இல்லை இஸ்லாத்தில்,
பிரிவுகள் இல்லை இஸ்லாத்தில்,
பிரிவுகள் இல்லை இஸ்லாத்தில்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
நீக்கிவிடு, நீக்கிவிடு,
நீக்கிவிடு, நீக்கிவிடு.
தக்னி,லப்பை,மரைக்காயர்
தக்னி,லப்பை,மரைக்காயர்
பிரிவுகளை நீக்கிவிடு,
பிரிவுகளை நீக்கிவிடு.
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும்,
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும்.
இட ஒதுக்கீடு உரிமை வேண்டும். மத்திய மாநில அரசுகளே,
மத்திய மாநில அரசுகளே,
முஸ்லிம்கள் அனைவரும்,
முஸ்லிம்கள் அனைவரும்
மாநிலத்தில் 5%ம்,
மாநிலத்தில் 5%,
மத்தியில் 10% இட ஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும்,
மத்தியில் 10% இட ஒதுக்கீடு எங்களுக்கு வேண்டும்.
சுதந்திர போரில் ரத்தம் சிந்தினோம், வெள்ளையனை
சுதந்திர போரில் ரத்தம் சிந்தினோம், வெள்ளை என வென்றெடுத்தோம்.
உயிரை கொடுத்த சமுதாயம்,
உயிரை கொடுத்த சமுதாயம்
உரிமை காக்க போராடுது.
உரிமைக்காக போராடுது.
கல்வி கற்க வசதி இல்லை,
கல்வி கற்க வசதி இல்லை,
அரசு வேலை எங்களுக்கு இல்லை.
அரசு வேலை எங்களுக்கு இல்லை.
கல்வி கற்க வசதி இல்லை,
கல்வி கற்க வசதி இல்லை,
அரசு வேலை எங்களுக்கு இல்லை.
அரசு வேலை எங்களுக்கு இல்லை.
பிளாட்பார வியாபாரியாய்,
பிளாட்பார வியாபாரியாய்,
பிளாட்பார வியாபாரியாய்
பிளாட்பார வியாபாரியாய்
எத்தனை நாள் வாழ்வது?
எத்தனை நாள் வாழ்வது?
எத்தனை நாள் வாழ்வது?
எத்தனை நாள் வாழ்வது?
விடுதலை பெற்ற இந்தியாவில்,
விடுதலை பெற்ற இந்தியாவில்,
விடுதலை பெற்ற இந்தியாவில்
விடுதலை பெற்ற இந்தியாவில்
இரண்டாவது பெரிய சமுதாயம், இரண்டாவது பெரிய சமுதாயம்.
இரண்டாவது பெரிய சமுதாயம், இரண்டாவது பெரிய சமுதாயம்.
வாழ்வுரிமை இல்லாமல், வாழ்வுரிமை இல்லாமல், வழிபாட்டு உரிமை இல்லாமல், வழிபாட்டு உரிமை இல்லாமல் வறுமை கோட்டில் நிற்கிறது,
வாழ் உரிமை இல்லாமல், வாழ் உரிமை இல்லாமல், வழிபாட்டு உரிமை இல்லாமல், வழிபாட்டு உரிமை இல்லாமல் வறுமை கோட்டில் நிற்கிறது,
வறுமை கோட்டில் நிற்கிறது.
வறுமை கோட்டில் நிற்கிறது.
இதுதான் சமூக நீதியா?
இதுதான் சமூக நீதியா?
இதுதான் சமூக நீதியா?
இதுதான் சமூக நீதியா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், வன்மை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.